நம்முடைய புதுவை மாநிலத்தில் சிறப்பு வாக்காளர் திருத்தப் பணி, இந்த பணியினுடைய பொறுப்பாளர்கள், BLA 1 என்று சொல்லக்கூடிய பொறுப்பாளர்கள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு சேர்ந்த தலைவர்களுடைய இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தேசிய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தருண் சௌக்சி அவர்களே, இங்கே நம்மோடு கலந்து கொண்டு நம்முடைய தென்னிந்தியாவினுடைய வாக்காளர் சிறப்பு திருத்தப் பணியினுடைய பொறுப்பாளர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன், எங்களுடைய அன்பிற்குரிய சகோதரர் மரியாதைக்குரிய அண்ணாமலைஜி அவர்களே, இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆற்றல் மிகு, எங்களுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய ஆற்றல் மிகு தலைவர், எங்களை எல்லாம் எப்பொழுதும் உற்சாகத்தோடு வைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அருமை தலைவர், மரியாதைக்குரிய புதுவை மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வி.பி. ராமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த நிகழ்வை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற புதுவை மாநிலத்துடைய சட்டப்பேரவையுடைய தலைவர் உரிய சகோதரர் ஏம்பலம் செல்வம் அவர்களே, மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் எங்களுடைய மாவீரன் அன்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் காலாப்பட்டு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய கல்யாண சுந்தரம் அவர்களே, எங்களுடைய எப்பொழுதும் நம்முடைய கட்சி அலுவலகத்திலே